என் செல்ல குழந்தையே, நாளைய விடியல் என்பது உனக்கு மிகவும் கடினமான ஒரு நாளாக இருக்கப் போகின்றது. என் பிள்ளையே, உன் தாயானவள் என் வார்த்தைகளை கேட்டு நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி எதனால் இந்த நாள் உனக்கு கடினமான நாளாக மாறப்போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் குழந்தையே, உன்னோடு உன் தாயானவள் நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கான உண்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் உறுதியாக உனக்கு கொடுக்க போகின்றது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்கி விடாமல் உனக்காக உன் அம்மா நான் வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ உன் வசமாக்கிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நீ மனம் பதற்றம் அடைந்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? இந்த வராகி நான் உன்னோடு இருக்கின்ற நேரங்களில் ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்கான மாற்றத்தை நான் உறுதியாக உனக்கு கொடுக்க வேண்டி வருகின்ற இந்த நேரம் நீ எதற்கும் கலங்காமல் எந்த சூழ்நிலைக்கும் மனம் பதற்றமடையாமல் உன்னை தேடி வருகின்ற இந்த நன்மைகளை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் அது போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான அதிர்ஷ்டத்தை காண்பித்து கொடுப்பதை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ளப் போகின்றாய். என்ன நடந்து விட்டது என்று உன் மனதை போட்டு பாடாய்படுத்தி கொண்டிருக்கின்றாய். அவ்வளவு எல்லாம் பெரிதாக எதுவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவில்லை. அவ்வளவு எல்லாம் கஷ்டத்தை கொடுக்கும்படி இந்த வாழ்க்கையில் எதுவும் நடந்துவிடவில்லை. ஒரு சில விஷயங்கள் உனக்குள் பதற்றத்தை கொடுத்திருக்கலாமே தவிர எல்லா விஷயங்களும் உன்னை பெரிதாக காயப்படுத்தி விடவில்லை. எல்லாமுமே உனக்கான சரியான பாடத்தை தான் கற்பித்து கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு என்னவாகிறது ஏதுவாகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் நேரம். இனி உனக்கான அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் என்பதனை மறந்து விடாதே. உன் அம்மாவினுடைய அன்பு எப்பொழுதுமே உனக்கு நிலையாக கிடைக்கும் பொழுது இந்த சூழ்நிலையிலிருந்து நீ உனக்கான மாற்றங்களையும் உனக்கான வெற்றியையும் உறுதியாக தேடி தேடி நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. மனதளவில் உனக்குள் வந்த ஒவ்வொரு ஏக்கங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவில்லாமல் என் பிள்ளை பல இன்னல்களை சோதனைகளையும் நீ சந்தித்து விட்டாய். இனியும் இதற்கெல்லாம் நினைத்து நீ கலங்காதே. இனியும் இந்த கஷ்டங்களை எல்லாம் நினைத்து நீ வருந்தாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தவும் உனக்கான நம்பிக்கையை உறுதிப்படுத்தவும் வருகின்றது.
அம்மா சொன்னது போல நாளைய விடியல் உனக்கு சற்று கடினமாக இருப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. அது என்ன தெரியுமா? நீ ஆசைப்பட்ட ஒன்றை நிச்சயமாக உறுதியாக அடையக்கூடிய நேரம் வந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சில கடினமான சூழ்நிலைகளை நாம் எதிர்கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு விரும்பியதை எல்லாம் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒன்று நம் வசமாக கூடிய நேரம் வந்து விட்டது. அதனால்தான் நமக்கு கஷ்டங்கள் அதிகரித்து விட்டது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எதையுமே நாம் எதிர்கொள்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனை விஷயங்களையும் நடத்தி கொடுப்பதை நீ கண்கூடாக கண்டு தெரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் எதுவும் மாறிவிடாதபடிக்கு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ சரியாக கடந்து வந்துவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுதுமே மண்ணில் மண் என்று எழுதுவது சுலபம். அதே நேரத்தில் நீரில் சென்று நீர் என்று உன்னால் அதை எழுத முடியாது. அதுதான் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான உண்மைகளை உறுதியாகச் சொல்வதற்கான அர்த்தம். எல்லாவற்றையுமே நாம் சரியாக யோசித்து தெரிந்து கொள்ள நினைக்க வேண்டும். எதிலுமே அரைகுறையாக எதையும் தெரிந்து கொண்டு நாம் வேதனைகளை அனுபவிக்க கூடாது. எந்த செயலை எப்பொழுது செய்ய முடியுமோ, எந்த இடத்தில் செய்ய முடியுமோ அதைத்தான் செய்ய வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களும் செயல்களும் நமக்குள் இருக்கும் பொழுது நாமும் தேவையில்லாத இடத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள் சிக்கி விடுவோம் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி இந்த நிலை மாறி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உன்னதமான நிலை என்னவென்று நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய அன்பினால் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு மாறுதல்கள் கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த மாற்றத்தை நாம் விட்டுவிடக்கூடாது. நிச்சயமாக அந்த திருப்பத்தை நாம் எதிர்கொள்ளாமல் விட்டுவிடக்கூடாது. எவ்வளவோ இக்கட்டான சூழ்நிலைகளையும் கடந்து வந்தவர்கள்தான், எவ்வளவோ மாற்றத்திற்குரிய சூழ்நிலைகளையும் கடந்து வந்தவர்கள்தான். அத்தனை இக்கட்டுக்கும் மேலே நின்று பல வெற்றிகளையும் பல சாதனைகளையும் புரிந்திருக்கிறார்கள் என்பதனை மறந்து விடாதே. பலவிதமான திருப்பங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் அவர்கள் சந்தித்து ஒவ்வொரு வெற்றிக்கும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளுக்கு பின்னாலும் அவர்கள் விரும்பியதை பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதனால் கடினமான நேரம் வருகிறது என்பதற்காக நீ பதற்றமடைவதோ அல்லது இந்த சூழ்நிலைகள் இப்படியே இருந்து விடுமோ என்று சொல்லி நீ வேதனைப்படுவதோ அவசியமற்றது. உன்னை தேடி என்ன நடந்தாலும் உனக்கு வருகின்ற எல்லாவற்றையும் நீ சரியாக தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு தடங்கல்கள் வருகிறது என்றால் அந்த இடத்தில் நின்று யோசித்து கொண்டிருப்பதை விட அந்த தடங்கல்களை உடைத்தெறிந்துவிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நீ பயணிக்க மறக்காதே. இனி என்னவாகுமோ என்று நீ நினைத்து பயந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி என்னவானாலும் அதிலிருந்து உன்னால் வெற்றி பெற முடியும் என்கின்ற ஒரு உணர்வு மட்டுமே உனக்குள் இருக்க வேண்டும். சாதாரணமாகவெல்லாம் சாதனைகளை இங்கு புரிந்துவிட முடியாதல்லவா? எவ்வளவோ விஷயங்களை கடந்துதான் இந்த வாழ்க்கை இந்த சாதனைகளை ஒருவருக்கு கொடுக்கிறது. அப்படியானால் எதையும் எளிதில் பெற்றுவிட முடியும் என்பதனை முதலில் மறந்துவிடு. ஒருவரின் முயற்சியும் உழைப்பும் தான் அவர்கள் விரும்பியதை அவர்களுக்கு பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பழி சொல்லும் மனிதர்கள் யாரும் வாழ வழி சொல்வது கிடையாது. வாழும் வழி அறிந்தவர்கள் இங்கு வீண் பணிகளைக் கண்டு வீணாக மற்றவர்கள் தன் மீது போடுகின்ற பழிகளைக் கண்டு ஒருபோதும் அஞ்சுவது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே எதையுமே சரியாக உணர்ந்து இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை கவனத்தில் கொண்டு எப்பொழுதும் நீ வாழ பிறந்த குழந்தை என்பதனை உணர்ந்து எதற்கும் அஞ்சாமல் நீ முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதுவரையிலும் என் பிள்ளை எல்லா நிலையிலும் தனக்கான வெற்றிகளை அடைவதற்கு உன்னாலான பல முயற்சிகளை நீ செய்து கொண்டிருக்கிறாய் என்பதனை மறக்காதே. நீ எந்த நேரத்தில் எதை இழந்தாலும் அது மீண்டும் உனக்கே உனக்கானதாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களும் அத்தனை கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக மாறுகின்ற நேரம். இனி நடக்கின்ற எல்லா நன்மைகளும் உனக்கு நல்லபடியாக மாறக்கூடிய நேரம். என் குழந்தை, எதற்கும் கலங்கிவிடாது. உன்னுடைய வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காமல் வரக்கூடிய நன்மைகளை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ உறுதியோடு எல்லா விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு கடினமான நாளாக இருக்க வேண்டும் என்று மற்றவர்கள் நினைக்கலாம். ஆனால் என் பிள்ளை, உனக்கு கடினமாக கிடைக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து உனக்கு வேண்டிய வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. நீ விரும்பிய சந்தோஷங்களை எல்லாம் மன உறுதியோடு ஏற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனிமேல் எதற்கெல்லாமும் நீ கலங்கி நின்றாயோ அதையெல்லாம் தடைகளை எல்லாம் தாண்டி உனக்கான பேரதிசயமும் பெருமகிழ்ச்சியான விஷயங்களும் நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
என் குழந்தையே, நாம் தடுமாறி நிற்கும் பொழுதும் வாழ்க்கையில் தடுமாற்றம் அடைந்து எந்த ஒரு விஷயங்களையும் அடைய முடியாமல் நிற்கும் பொழுதும் அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கு விரும்பியது விரும்பியபடி உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கும் பொழுது அதையெல்லாம் இந்த மனிதர்கள் சரியாக புரிந்து கொள்ளும் நிலை வரும். அப்படி வரும் நேரம் நீ ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கையும் மாறும். கஷ்டமான சூழ்நிலைகளை கடந்து வருகின்றவர்களுக்கே அந்த இனிமையான சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய நிலை வரும் என்பதனை மறந்து விடாதே. கடினமான சூழ்நிலைகளை எல்லாம் கண்டு இந்த வாழ்க்கையில் நல்ல நிலை அடைய நினைப்பவர்களுக்கே இந்த வாழ்க்கையானது மிகப்பெரிய அதிசயங்களை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் எப்பொழுதும் கஷ்டத்தை கண்டும் வாழ்க்கையில் துன்பங்களை கண்டும் சோதனைகளை கண்டும் வருத்தப்படாதே. எல்லாமும் மாறிவிடும். எல்லா சூழ்நிலைகளும் மாற்றங்களை கொண்டு வந்துவிடும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தை தான் பெறக்கூடிய வெற்றிக்கு தான் கடந்து வருகின்ற கஷ்டங்களும் துன்பங்களும் தான் மிகப்பெரிய காரணமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தான் அனுபவிக்கின்ற சோதனைகளுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே மிகப்பெரிய இன்னல்களை கொடுக்கும். அந்த இன்னல்களை கடந்து நமக்கு மிகப்பெரிய சந்தோஷம் பிறக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது நடக்கப் போகின்ற கால நேரம் கைகூடி வந்து விட்டது. அதற்காகத்தான் என் பிள்ளை கடினமான நேரங்களை கடந்து வர வேண்டிய கட்டாயம் உனக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் நாம் அனுபவித்த சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் நமக்கே நமக்கானதாக, நமக்கு உறுதியானதாக என் நேரமும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அல்லவா? அத்தனை நிலையிலும் என் பிள்ளை நீ என்னாலும் தெளிவான வெற்றிக்கு உன்னை தயார்படுத்தி கொண்டே இரு. தெளிவான மனநிலைக்கு உன்னை நீ தயார்படுத்தி கொண்டே இரு. உன்னை சூழ்ந்து வருவது எல்லாமும் இனி உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தட்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா மாற்றங்களும் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களை நடத்தி கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் பொழுது நீ அணு அணுவாக இத்தனை காலம் அனுபவித்த கஷ்டங்களை எல்லாம் மறந்து மிகப்பெரிய சந்தோஷத்தை நீ நிச்சயமாக உறுதியாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நன்மைகள் பல நடக்க வேண்டும். சந்தோஷங்கள் பல இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக கிடைக்க வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ இதுவரையிலும் வருந்தியதற்கும் குழம்பியதற்கும் சேர்த்து வைத்த பதிலை இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சாதனைகளின் மூலமாக நிச்சயம்.
நீ நிரூபித்து காட்ட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, உன்னுடைய சாதனைகள் உனக்கு வேதனைகளை கொடுக்க நினைத்தவருக்கு மிகப்பெரிய பாடமாக அமைய வேண்டும். மிகப்பெரிய வேதனைகளை அது கொடுக்க வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் எதையும் மாறிவிடும் என்று யோசிக்கும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் நடத்தி கொடுக்கும் அல்லவா? அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையும் உனக்கான பேரானந்தத்தை நாளைய தினம் நிறைவாக கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகி நான் இருந்து உனக்கான சந்தோஷத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கின்ற இந்த நேரம் எதற்கும் என் பிள்ளை சட்டென்று மனமுடையாதே. கடினமான நாள் என்றால் உனக்கான வெற்றி கிடைக்கப் போகிற நாள் என்ற அர்த்தம். இந்த நாளில் நீ சற்று கவனமாக எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ளும் பொழுது நிச்சயமாக அவை அத்தனையும் உனக்கான மாற்றங்களை தந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே நாம் உணரும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் அல்லவா? எதையுமே நாம் தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கான வெற்றியை உறுதிப்படுத்தி தரும் அல்லவா? அதனை நீ உணர வேண்டும். அதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நான் கொண்டு வந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி என்னாலும் உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டெடுக்கும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அது போதுமே. இனி எதற்கும் கடினமான நாளாக இருந்தாலுமே என் பிள்ளை அதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வந்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. சட்டென்று எல்லாமும் மாறிவிடும். சட்டென்று இந்த வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் மாற்றங்களை தரும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எதற்கும் கவலை வேண்டாம். அம்மா நினைத்தால் உன் வாழ்க்கையில் முடியாத காரியம் என்று எதுவும் இல்லை. இனி எல்லாமும் உனக்கே உனக்கானதாக நடக்கப் போகின்றது. நீ எதையும் விட்டுவிடாமல் உன்னுடைய வெற்றிக்கு நீ முதலாவது வித்திடு. உன் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நீ எந்த ஒரு செயலையும் நல்லபடியாக தொடங்கு. உனக்கு என்றும் நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.